வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் பிப்ரவரியில் ட்ரெயின்ல இருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுருக்கான். இந்த கேஸ் வந்து விசாரணை நடந்திருக்கு. இப்போ திருப்பத்தூர் நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குற்றவாளி ஹேமராஜுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தண்டனை அறிவிச்சிருக்காங்க. சாகுற வரைக்கும் நீ ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு நீதிபதி உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. மேலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்களே, அவங்க இப்பயும் சுய நினைவு இல்லாமல் தான் இருக்காங்க. அதன் காரணமாக அவங்களுக்கு இழப்பீடாக தமிழக அரசாங்கம் தரப்புல இருந்து ஐம்பது லட்ச ரூபா, ரயில்வே நிர்வாகம் தரப்புல இருந்து ஐம்பது லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபாய் அவங்களுக்கு இழப்பீடாக வழங்கணும், நிவாரணமாக வழங்கணும் அப்படின்னு இப்போ திருப்பத்தூர் நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கேஸு டிஎன் பாலிடிக்ஸில் பரபரப்பாக பேசப்படுது. என்னுடைய பின்னணியை நான் வந்து சொல்லிடுறேன். என்னன்னா, ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் இருக்குல்ல, திருப்பூர் மாவட்டத்தில் அவங்க பனியன் கம்பெனியில் தங்கி வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. செக்கப்புக்காக தன்னுடைய மனைவி, அவங்க மாசமா இருக்காங்க, நாலு மாசம், மனைவியை செக்கப்புக்காக சித்தூருக்கு ட்ரெயினில் அனுப்பி வைக்கிறாரு கணவன். ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பிப்ரவரி, கரெக்டாக தேதியோட சொல்லணும்னா பிப்ரவரி ஆறாம் தேதி ட்ரெயினில் அனுப்பி வைக்கிறாரு. பிப்ரவரி ஏழு நள்ளிரவு நைட்டு ஒரு பன்னிரெண்டு பத்து போல டாய்லெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ப்பிணி பெண் வந்து டாய்லெட் கிட்ட போகும்போது இந்த ஹேமராஜ் அப்படிங்கிற அக்யூஸ்ட் இருபத்தி எட்டு வயசு, அவன் என்ன பண்ணுறான்னா வழி மறித்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுக்க பார்க்குறான். பாலியல் தொல்லை கொடுக்க ட்ரை பண்ணுறான். இவங்க கத்துறாங்க சவுண்டா. கத்துன உடனே இவன் என்ன பண்ணிடுறான்னா, பிடிச்ச அந்த கர்ப்பிணியை ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுட்டு தப்பிக்கிறதுக்காக அடுத்த கம்பார்ட்மெண்ட் போயிடுறான். காவல்துறை அவனை கைது பண்ணிருச்சு. பிறகு அங்கே பேசஞ்சர்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக ட்ரெயினை நிப்பாட்டி ரயில்வே காவல்துறை கிட்ட தகவல் கொடுத்து, இது மாதிரி ஒருத்தன் தள்ளி விட்டுட்டான் ஒரு பேசஞ்சரை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்தோன்னே ட்ரெயின் நிறுத்தப்பட்டு காவ ரயில்வே காவல்துறை வந்து தண்டவாளத்தில் விழுந்து கிடந்த அந்த கர்ப்பிணியை வந்து மீட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு சேர்த்த உடனேயே சோதித்த மருத்துவர்கள் வயிற்றுல இருந்த சிசு வந்து கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புல பல்வேறு பகுதிகளில் ஃப்ராக்சர் வந்து ஏற்பட்டிருக்கு இந்த பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதை தான் கோர்ட் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த குற்றவாளி ஹேமராஜுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்பாகவே இரண்டு மூன்று வழக்குகளில் குற்றவாளிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ட்ரெயினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து மொபைல் ஃபோனை வந்து ஸ்நாச் பண்ண பறிச்ச கேஸில் இவன் சிறைக்கு போயிட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னையை சேர்ந்த ஒரு இளம்பெண்ணுடைய கொலையில் இவனை ஒரு அக்யூஸ்டாக இருந்து சிறைக்கு போயிருக்கான். தொடர் குற்றங்கள் பண்ணதுனால குண்டாசில் வந்து இவனுக்கு இவனை வந்து உள்ளே போட்டு இடையில தான் வெளியே வந்திருக்கான். வெளியே வந்த உடனேயே இப்படி கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ட்ரெயின்லேருந்து தள்ளிவிட்டு அடுத்த ஒரு கிரைம். இதனால தான் இவனுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க நீதி நீதி அரசர்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பூத் கமிட்டியை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு மாவட்டமாக பயணம் மேற்கொண்டு இருக்காரு. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு. அப்போ ஒரு நிர்வாகி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு சோறு கூட போடுறோம், ஆனால் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சிரிச்சிருக்காரு.
எப்பாடா இது மாதிரி bjp யை மட்டம் தட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் இது மாதிரி திமுகவுடைய ஆதரவு மீடியாக்கள்லாம் காத்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மளே தீனி போடுற மாதிரி எதுக்காக இப்படி பொது வெளியில ஒரு நிர்வாகி பேசணும், அதை தலைவர் இப்படி ரிசீவ் பண்ணணும்? ஒருவேளை நிர்வாகி பேசியிருக்க கூடாது, அப்படி பேசியிருந்தா தலைவர் அதை கண்டிச்சிருக்கணும். ஏன் வேற மக்கள் ஓட்டே போடலையா bjp க்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லியிருக்கணும். நயினார் அவர்கள் ஏன் அவரும் சேர்ந்து சிரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் ஆதங்கப்படுறாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பாஜக வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செகண்ட் பிளேஸ் வந்து பிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க bjp. இதை தலைவராக நயினார் அவர்கள் அந்த நிர்வாகிட்ட எடுத்து சொல்லி கண்டிச்சிருக்கணும். போங்க, மக்களை போய் சந்திக்கணும், சந்திச்சாதான் மக்கள் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருந்தால் தான் அவங்க மனசு மாறுவாங்க, ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு இப்படி கட்சியை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி பொது வெளியில் இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நயினார் அவர்கள் அந்த நிர்வாகியை கண்டிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அதனுடைய தேர்வர்கள்லாம் எக்ஸாம் எழுதினவங்கெல்லாம் குமுறிக்கு இருக்காங்க, பயங்கர அப்செட்டில் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் தான் வேகன்சி. எவ்வளோ பேர் வந்து எழுதியிருக்காங்க? பதினோரரை லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க? பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு பேர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் ஆண்கள் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, பெண்கள் எட்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறுபத்தி எட்டு, மூன்றாம் பாலினம் நூற்றி பதினேழு பேர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு பேர் தேர்வு எழுத வந்தவங்க. பதினோரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி பத்தொன்பது பேர் அப்ளை பண்ணவங்களில் எண்பத்தி ரெண்டு விழுக்காடு பேர் தேர்வு எழுத வந்திருக்காங்க. சரி, எக்ஸாம் எப்படி நடந்துச்சு? எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் குரூப் எக்ஸாமினேஷன் வரலாறுல, குரூப் ஃபோர் தேர்வு வரலாறுல இது மாதிரி ஒரு கஷ்டமான கொஸ்டின் பேப்பரை பார்த்ததே கிடையாது அப்படின்னு எழுதிய மாணவர்களும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அகாடமி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. அவ்வளவு டஃப்பாக இருந்துச்சு. குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் மாதிரி இல்லை, group two group one examination மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்போது ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்குது. குரூப் ஃபோர் எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஏன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் எப்படி கேட்கணும் அப்படின்னா அப்படி தான் கேள்வி கேட்கணும். குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் ஒன் குரூப் டூ லெவலுக்கு கேள்வி கேட்டால் எப்படி வந்து மாணவர்கள் தேர்வு எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுமக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. அப்போ இது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பு மாதிரி நடக்குதா? லட்சக்கணக்கில் பத்து லட்சத்துக்கும் அதிகமான பேர் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கட்டியிருக்காங்க. இதன் மூலமாக எவ்வளவு ஒரு வருவாய் கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்கும். இதை ஒரு வருவாயாக ரெவன்யூ ஜெனரேட் பண்ணுற ஒரு சிஸ்டமாக பார்க்கக்கூடாது. கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்க கவர்மெண்ட் எத்திக்ஸாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது தேர்வு எழுதியவர்கள், அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க, பொதுமக்கள் இவங்கெல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.